கொஞ்சம் கேளுங்கள் ஒவ்வொரு மீனும் ஒரு நாளிலே ஒரு ஐந்து பத்து நிமிடமாவது உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் அந்த தனிமையில் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது இரவிலே நின்று தொழுகிறேன் கால் வைங்க என்று சொன்னார்களா சொன்னதையா தனிமையின் வணக்க வழிபாடாது வெளிப்படுத்தவில்லை முகமது ரசூலுல்லா அது போன்று ஒவெருக்கும் ஒரு நாளில்ல தனிமைகளை உங்கள் ரப்போடு ஒரு ஐந்து நிமிடம் உட்காருங்கள் அவன் கேட்கின்றான் அவன் கேட்கின்றான் அவன் பார்க்கின்றான் பேசுங்கள் ஏன் சொன்னார்கள் சொர்க்கத்திலே எளிதாக நுழைய வேண்டுமா சொல்லு தொழுங்கள் மக்கள் உறங்கும் பொழுது சொன்னார்கள் நீங்கள் தொழுகின்ற தொழுகை உங்கள் ரப்பை தவிர யாருக்கும் தெரியாது நீங்கள் அந்த நேரத்திலே செய்கின்ற பிரார்த்தனை தவிர தெரியாபிள் தேடக்கூடிய மாணவனே தேமுல் இதை இல்லாமல் நீ பயணிக்க முடியாது தியமுல்லைன் இது இல்லாமல் உள்ள இவ்வாதத்தை வெறுகூட்ட முடியாது ஆச்சரியமாக இருக்கிறதெல்லாம் நம்மை பாதுகாப்பானாக மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் மார்க்க கல்வியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இவர்களிடத்திலே தியாமுல்லையுடைய வணக்க வழிபாடு இல்லை என்று அறியபொழுது ஆச்சரியம் இது ஒரு மதரசா தியாமுல்ல ஐன் இரவு வணக்கம் ஒரு மதரசா உங்கள் உங்கள் ஈமானின் மதரசா படிக்கலாம் படிக்கலாம் ரப்பு யார் அறிந்து கொள்ளுங்கள் அந்த வணக்க வழிபாடு யாருக்கும் தெரியக்கூடாது தொழுங்கள் உட்கார்ந்து உங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் என் ரப்பே என் ரப்பே என்னை படைத்தவனே என்னை பரிபாலிப்பவனே எனக்கு உணவளிப்பவனே தீமை செய்யும் பொழுதும் பாவம் செய்யும் பொழுதும் என்னை மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவனே இந்த மக்கள் என்னை புகழ்கிறார்கள் நல்லவன் என்று இந்த மக்கள் என்னை சொல்லுகிறார்கள் இவர் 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 பெரிய பெரிய என்று போன்ற உலகத்திலே யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள் எனக்கு தெரியும் நான் யார் என்று நான் பாவம் செய்பவன் யாரு குற்றம் செய்பவன் யாரு பாவம் செய்யக்கூடிய ஒரு சாதாரண அடிமையா அல்லா பேசுங்கள் கண்ணியத்துக்கு இடத்திலே பேசுவதற்கு நேரம் கூறு அல்ல நான் பலகீனமானவன் யா அல்ல எனக்கென்று எந்த கண்ணியமும் கிடையாது எனக்கென்று எந்த பெருமையும் கிடையாது எனக்கென்று எந்த செருக்கும் கிடையாது ஒரு சாதாரண சாதாரண அடிமட்ட அடிமையா மக்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளட்டும் அந்த புகழ்ச்சிக்கு என்னை உரித்தாக்கி உன்னை நேசிக்கிறேன் உன்னை விரும்புகிறேன் நீ சொர்க்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆதரவு வைத்திருக்கிறேன் யா அல்ல நான் பாவம் குற்றம் எவ்வளவு செய்தாலும் என் மரணிக்கு மரணிக்கக்கூடிய நேரத்தில் என்னை முஸ்லிமாக மரணிக்க வைத்து விடயா அல்ல நான் பாவம் செய்த காரணத்தால் மருமைகளை உன்னுடைய அருளை விட்டு என்னை தூரமாக்கி விட விடாது யா அந்த மருமையிலே அந்த உலகத்திலே அந்த மருமை மாஷரிலே நம்பிமார்கள் அம்பியாக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே என்னை கேவலப்படுத்தி விடாது யா அல்லாஹ் ஹலீலுல்லாஹ் இவராகின் அலையிஸ் சலாம் அவரை விட அல்லாஹ் விடத்திலே நெருக்கத்திற்குரியவரா யோமலா யோக் சில்லாஹ் நபி ய வல்லதி நமமா அல்லாஹ் மறுமையிலே நபிமார்களையும் ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் அல்லாஹ் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே தனிமையிலே இப்ராஹிம் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் மூமின்களுக்கு பாடமாகச் சொல்லுகிறார் மஹம்மது ரசூல்லா யார் அவரை விட பணிவாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மனிதர் சொன்னார்கள் யா அல்லா யா அல்லாஹ் இந்த இரவில் என்னுடைய உயிரை நீ கைப்பற்றிக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லா அதை நீ விட்டுவிட்டால் நல்ல மூமின்களோடு கொண்டு போய் சேர்த்து விடையா அல்லா கண்ணியத்துக்குரியவர்களே மரணத்தின் நேரம் மரணத்தின் நேரம் அமர் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா உம்மி இப்னு அமர் அவர்களுடைய மடிகளை படுத்திருந்த அமர் அவர்கள் தன்னுடைய நெற்றியை பூமியிலே படிய வைக்கச் சொன்னார்கள் பணிவை பாருங்கள் அமர் அவர்களுடைய பணிவிலே பாடப்படியுங்கள் பூமிங்களை ஒயில் உம்மி எனக்கு நாசம் உண்டாகும் என் தாயுக்கு நாசம் உண்டாகிவிடும் என் ரப்பு என் மீது அருள் செய்யவில்லை